இந்தியாவின் முன்னணி ஆடம்பர ஃபர்னிச்சர் மற்றும் வீட்டு அலங்கார பிராண்டான ஸ்டான்லி லைஃப் ஸ்டைல்ஸ் கோயம்புத்தூரில் ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் என்ற புதிய சொகுசு வடிவ பிளாக்ஷிப் ஸ்டோரை துவங்கியது. கோவை அரசூர் பகுதியில் ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் என்ற புதிய சொகுசு வடிவ பிளாக்ஷிப் ஸ்டோரை துவங்கியது. ஆடம்பர கைவினை திறனில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான சிறந்து விளங்கும் ஸ்டான்லி கலைத்திறன் மற்றும் செயல்பாட்டை கலக்கும் காலமற்ற கையால் வடிவமைக்கப்பட்ட தள பாடங்களை உருவாக்குவதற்கான அதன் வடிவமைப்பு, கண்டுபிடிப்புகள் மற்றும் அர்ப்பணிப்பை தொடங்குகிறது. கோயம்புத்தூர் வாடிக்கையாளர்களுக்கு அவர்களது வீடுகளை ஆடம்பரமான வீடுகளாக மாற்றும் ஸ்டான்லியின் நோக்கமாகும். மேலும் ஸ்டான்லி லைஃப் ஸ்டைல்ஸ் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சுனில் சுரேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், காலத்தால் அழியாத ஆடம்பரத்தை உருவாக்குபவர்கள் என்ற வகையில் பாரம்பரியத்தையும் நவீன நேர்த்தியையும் அழகாக சமநிலைப்படுத்தும் நகரமான கோயம்புத்தூருக்கு ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அறிமுகமானது எங்கள் வாடிக்கையாளர்களின் சுத்திகரிக்கப்பட்ட ரசனைக்கு ஏற்றவாறு வடிவமைப்புகளை வடிவமைப்பதில் எங்களின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இந்த அதிநவீன சேகரிப்பின் மூலம் ஆடம்பர வாழ்வில் புதிய வரையறைகளை அமைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளோம். Stanley level next Coimbatore store இணையற்ற வடிவமைப்பு அனுபவத்தை வழங்குகிறது. கைவினைப் பொருட்களால் செய்யப்பட்ட சோஃபாக்கள் மற்றும் சாய்வான சாப்பாட்டு மேசைகள், படுக்கைகள் மற்றும் கை நாற்காலிகள் வரை ஒவ்வொரு தயாரிப்பும் தரம் மற்றும் தனிப்பயனாக்கத்தில் பிரதிபலிக்கிறது. ஸ்டான்லியின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. கடையின் முக்கிய சிறப்பம்சமாக கேபினெட்ரி கல்ட் சேகரிப்பு உள்ளது. இதில் பெஸ்போக் சமையலறைகள், அலமாரிகள் மற்றும் ஜெர்மன் துல்லியம், பிரெஞ்சு தச்சு மற்றும் இத்தாலிய அழகியல் ஆகியவற்றால் செய்யப்பட்டு நேர்த்தியாகியுள்ளது என்றார். இதில் ஸ்டான்லி நிறுவனத்தின் உரிமையாளர்கள், நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
வீட்டில் ஃபஸ்ட்டாக கோயம்புத்தூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நம்ம தான் கொண்டு வந்திருக்கோங்க. I am very happy to take this brand from sir. Sir is my inspiration in the business. இந்த பிராண்ட் எடுக்கணுங்கிறது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட். ஸோ கோயம்புத்தூர் மக்களும் கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற மக்களும் இதை ஆதரிப்பாங்கன்னு ரொம்ப நம்புகிறோம். I give it sir.
Thank you, thank you everybody. வணக்கம். ஸோ எனக்கு தமிழ் கொஞ்சம் தான் வரும், but whatever I know, I will try to speak. இது வந்து இப்போது டுவெண்ட்டி எயித் இயர் ஸ்டான்லி. இது வந்து சிக்ஸ்டி நைன்த் ஷோரூம் இந்தியாவில். சவுத் இந்தியாவில், தமிழ்நாட்டில் இதுதான் நம்பர் ஒன் ஷோரூம் இப்போ போட்டிருக்கிறது. ஸ்டான்லியில் மூணு பிராண்ட் இருக்குது. லக்ஸுரி வந்து ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட், மீடியம் வந்து ஸ்டான்லி பொட்டிக், என்ட்ரி வந்து சோஃபாஸ் அண்ட் மோர். ஒரு சோஃபாஸ் அண்ட் மோர் எடுத்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. பிரசன்னா ரொம்ப நல்லா வேலை பண்ணார். அதை பண்ண உடனே we thought we should also give the luxury brand to them. அவங்க இது இந்த இந்த ஷோரூம் டிசைன் பண்ணி டெவலப் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆச்சு. இப்போது இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கு. இது வந்து ஸ்டான்லி இது sixty nine showroom all over India. Next Stanley வந்து அஹ், இன்னும் ரெண்டு மூணு ஸ்டோர் இந்தியாவில் போட்ட உடனே we are planning to go overseas. First showroom overseas வந்து ரியாத், சவுதி அரேபியாவில் ஓப்பன் பண்ணணும்னு இருக்கிறீங்க. We are also listed company, Bangalore based. சின்ன கேரேஜில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு இந்த ஷோரூம், இந்த factory, with only three employees nineteen ninety சிக்ஸில். இப்போ வந்து லாஸ்ட் ஜூன் இந்த கம்பெனி லிஸ்ட் பண்ணியாச்சு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். Almost thousand five hundred employees இருக்கிறாரு. பெங்களூரில் த்ரீ ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் சிட்டிஸில் நம்ம ஷோரூம்ஸ் இருக்குது. Any question answers if you are, we are more than happy to answer. Aircraft grade aluminium போட்டு இப்போ பண்ணுற ஃபர்னிச்சர் இது. அஹ் ஒரு ஒரு பீஸ் ஃபர்னிச்சர் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மேன் ஹவர் ஆகும், ரொம்ப டைம் ஆகும். நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து ஜெர்மன்ஸ், இட்டாலியன்ஸ் வேலை பண்ணுறாரு. அவங்களே டிசைன் பண்ணி டெவலப் பண்ணுறாரு. அதுதான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. லைஃப் லாங் வாரண்டி ஃபர்னிச்சர் இது.
ஸோ ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு தான் நம்ம இங்கே
ஆக்சுவலி மோர் தென் சென்னை நான் இங்கே ப்ரிஃபர் பண்ணி கோயம்புத்தூர்லேயே தான் போட்டேன். Because level நெக்ஸ்ட்க்கு கோயம்புத்தூர் சரௌண்டிங்கே நிறையா சிங்கிள் இண்டிபெண்ட் வீடு வரும். அவங்க தான் இங்கே வாங்குறது. சென்னையில் அவ்வளோ இண்டிபெண்ட் வீடு இல்லை.
சார், எல்லாரும் ஃபர்னிச்சர் வந்துட்டு இம்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், நிறைய பண்ணியிருக்கிறேன். நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நியூயார்க்கு, லண்டன், துபாய் எல்லாம் வாங்கி போயிருக்கிறாரு. என் பிராண்ட் போல இங்கே. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சவுதி அரேபியா நெக்ஸ்ட் இயர்ல ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இந்த வுட்.